என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி என்னை கண்ட உனக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டமான செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் தை மாதத்தினுடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை, இந்த நாளில் உன்னை தேடி உனக்கான உதவி ஒன்று நான் சொல்கின்ற நபர் மூலமாக கிடைக்கப் போகின்றது. அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளாமல் சென்று விடாதே. ஏனென்றால் நாளைய விடியல் இந்த உதவி உனக்கு கிடைக்கும் பொழுது அதை நீ சந்தேகித்து விடுவாய். அதே நேரத்தில் உன் அம்மா நான் சொல்லி அதனை என்னவென்று நீ கேட்டு விட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடப்பது இதுதான், இது நமக்கு நல்லதற்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாயல்லவா? என் பிள்ளையே, எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு நீ உதவி செய்கின்றாயோ, எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு நீ நன்மை செய்கின்றாயோ, அந்த அளவிற்கு உன்னுடைய இதயம் தூய்மைப்படுத்தப்படும். தூய்மையான இதயம் எங்கு இருக்கின்றதோ அங்குதான் தெய்வம் வந்து தங்கியிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி தங்கியிருக்கின்ற இதயமாக உன் இதயம் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். துன்பங்கள் எனக்கு வேண்டாம் என்று ஒரு பொழுதும் வேண்டிக் கொள்ளாதே. அதனை எதிர்கொள்கின்ற சக்தியை கொடு தாயே என்று நீ வேண்டிக்கொள். எதிர்கொள்ளாத எதிலும் உன்னால் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நீ எப்பொழுதும் புரிந்து கொள். உன்னுடைய மனதில் இருக்கும் பாரத்தை இந்த வராகி என் முன்னால் விட்டுவிடு. மறப்போம் மன்னிப்போம் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். கெடுப்பவன் உயர்வான், அவன் அருகில் நான் ஒருபொழுதும் இருப்பது கிடையாது. கொடுப்பவன் என்னுடைய உள்ளத்தில் நின்று கொண்டிருப்பான் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். உன் அருகில் நான் என்றும் இருப்பேன் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நான் உனக்குள் இருந்து அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, என்றும் இந்த வாழ்க்கை நமக்கு புதுமையான விஷயங்களை தருகிறதல்லவா? நேற்று நடந்த விஷயம் இன்று தொடருமா என்று நாம் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கும் நேரத்தில் அது எந்தவித சம்பந்தமும் இல்லாமல் வேறு ஏதோ ஒரு திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கும். எப்பொழுதுமே புதுவிதமான அனுபவங்கள், புதுவிதமான முயற்சிகள் என்று வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட நிகழ்வுகளை எல்லாம் நிகழ்த்தி கொடுத்து கொண்டிருக்கின்றது. நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் என்று சில நேரங்களில் என் பிள்ளை விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் இந்த வராகி உன்னை காத்திடுவாள் என்று உனக்குள் வருகின்ற அந்த நம்பிக்கைக்கு பலன் நிச்சயமாக எப்பொழுதுமே என்னிடத்திலிருந்து உனக்கு சரியாகத்தான் கிடைத்து கொண்டிருக்கின்றது.
நான் எந்த நொடிப்பொழுதிலும் உன்னை வேதனைப்படுத்தும்படி நடந்து கொண்டது கிடையாது. உண்மை என்னவோ அதை உன்னிடத்தில் நான் அப்படியே சொல்லிவிடுவேன். அது வேண்டுமானால் ஒரு சில நேரங்களில் உனக்கு காயத்தை கொடுக்கலாம். ஒரு சில நேரங்களில் உன்னுடைய மனதிற்கு நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, நம் தாயானவளே இப்படி சொல்லிவிட்டாளே என்கின்ற வேதனை வரலாம். ஆனாலும் அந்த நொடிப்பொழுதில் எந்த ஒரு பிள்ளை இதுவெல்லாம் நம்முடைய நன்மைக்குத்தான் என்று எடுத்துக்கொள்கின்றதோ அந்த பிள்ளை சர்வ நிச்சயமாக தான் நினைத்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து விடும். தான் நினைத்த வெற்றியை இந்த வாழ்க்கையில் தானாகவே பெற்றுவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, விஷத்தோடு பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை ஒருவர் மாற்ற நினைக்கிறார் என்றால் அதற்கு பெயர்தான் முட்டாள்தனம். அதுபோலத்தான் சில மனிதர்களும் அவர்களை மாற்றுவதற்கு ஒருபொழுதும் நீ முயற்சிகளை செய்து விடாதே. உன்னுடைய செயல்களால் யாருமே வருத்தப்படக்கூடாது. என் குழந்தையே, அதே நேரம் நீ என்ன சொல்கிறாய் தெரியுமா? அம்மா, நீ சொல்கிறாய் என்னுடைய செயல்களால் யாரும் வருத்தப்படக்கூடாது என்று. நான் அப்படி நினைப்பதனாலோ என்னவோ எல்லோருமே என்னை காயப்படுத்துகிறார்கள். நான் என்ன செய்தாலுமே மற்றவர்கள் என்னை காயப்படுத்தத்தான் செய்கின்றார்கள். அப்படியானால் இதற்கெல்லாம் தீர்வு எங்கே இருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்புகின்றாயல்லவா? எல்லாமுமே நன்மைக்குத்தான். எல்லா விஷயங்களுமே வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை உனக்கு கற்றுக் கொடுப்பதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் எந்த நேரத்திலும் உன்னோடு இருப்பதை உனக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் அந்த ஆபத்திலிருந்து சட்டென்று உன்னை காப்பாற்றத்தான் நான் செய்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த நொடியும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நம் தாயானவள் கொடுக்கின்ற வெற்றியின் நொடி என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சி என்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு சந்தோஷமாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனியாவது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளுக்கும் எப்பொழுதும் நீ தயாராக இரு. நாம் எப்பொழுதும் யாரிடத்திலும் எந்த உதவிகளையும் எதிர்பார்ப்பது கிடையாது. அதே நேரத்தில் ஒரு உதவி கிடைத்தால் அதை எதற்காக நாம் வேண்டாம் என்று சொல்ல வேண்டும் என்றுதான் என் குழந்தை நீ யோசித்து அம்மாவின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளை எதற்கும் பேராசைப்பட்டது கிடையாது. இந்த வாழ்க்கைக்கு தேவையான சாதாரண விஷயங்களை தானே தாயே நானும் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்கின்ற பிள்ளைதான் என் குழந்தையே.
அப்படி இருக்கும் பொழுது கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வருகிறதல்லவா? வெகு விரைவாகவே நீ நினைத்த வெற்றியை இந்த வாழ்க்கையில் அடையப் போகின்றாய். வெகு விரைவாகவே இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்கப் போகின்றது. எத்தனை மாற்றங்கள் மாறி மாறி உன் வாழ்க்கையில் உன்னை போட்டு பாடாய்படுத்தியது என்பதனை நான் அறிவேன். என் பிள்ளையே, எவ்வளவோ வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்தாலுமே, இந்த மனிதர்கள் எவ்வளவுதான் உன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தாலுமே, இந்த வாழ்க்கையில் இது எல்லாவற்றிற்கும் ஆதி காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பணம். இந்த பணம் செய்கின்ற வேலையை எல்லாம் நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அது இருக்கின்றவர்களுக்கு கிடைக்கின்ற மரியாதையும் அது இல்லாதவர்களை இவர்கள் நடத்துகின்ற விதத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லாவற்றையுமே சரியாக புரிந்து கொண்டதனால்தான் நாளைய விடியலில் இவரிடத்திலிருந்து உனக்கான உதவியை நான் பெற்று கொடுக்க நினைக்கின்றேன். இவர் மூலமாக உனக்கு ஒரு உதவி கிடைக்கிறது என்றால் இந்த பண தேவைகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நிறைவேறிவிடும். இதை ஒரு பெண் உனக்கு நடத்தி கொடுத்தால் இன்னமும் உன் இல்லத்தில் செல்வ வளம் அதிகரிக்கும் அல்லவா? அதனால்தான் நாளைய விடியலில் இந்த பெண் உன் இல்லம் தேடி வந்து உனக்கான உதவியை கொடுக்கப் போகிறாள். என் குழந்தையே, இவரை நீ உள்ளே வரவழைக்க வேண்டும் என்றால் உன் இல்லத்தின் வாசலில் நாளை விடியலில் என் குழந்தையே மஞ்சளும் வேப்பிலையும் கலந்த நீரை உன் வாசலில் தெளித்து விடு. நிச்சயமாக அவர் தானாகவே உன் இல்லத்திற்கு வந்து விடுவார். வேறு எங்கும் செல்ல நீ அனுமதித்து விடாதே. நீ இதனை செய்யும் பொழுது வேறு எங்கு செல்லவும் மனம் வராது. அவர்கள் உன் இல்லத்தை நோக்கி தானாகவே வந்து விடுவார்கள். அப்பேற்பட்ட விஷயம் உன் வாழ்க்கையில் நாளை நடக்கப் போகின்றது. இதனை சரியாக என் பிள்ளை நீ உனக்கான வாய்ப்பாக மாற்றிவிட வேண்டும். உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நல்ல நேரத்தை எக்காரணம் கொண்டும் நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒரு முக்கியமான பதில் உன்னுடைய வெற்றி. அந்த வெற்றியை தொட்டுவிட்ட பிறகு நமக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற பயமெல்லாம் போய்விடும். இதற்கு மேல் எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். அந்த நம்பிக்கையை உனக்கு கொடுக்கவும் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய விஷயத்தை உனக்கு நிறைவாக கொடுக்கவும் என்றும் தயாராக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
நீ எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் உனக்கு ஈடேறும். பணமில்லை என்று எந்த இடத்தில் அவமானப்பட்டாயோ அந்த இடத்தில் அவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு செல்வ செழிப்போடு என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டத்தான் போகின்றாய். உழைப்பதற்கு உடலில் தெம்பு இருக்கின்றது, மனதில் வலிமை இருக்கின்றது. இது இருக்கும் பொழுது வேறு என்ன தேவை? உன்னுடைய தேவைகளை இது உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கின்ற வாழ்க்கை நாட்கள் செல்ல செல்ல உனக்கு சாதகமாக மாறும். நீ விரும்பிய வாழ்க்கையை இது உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியோடு நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நேரத்தில் உனக்கு நடப்பதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிரு. என்றும் என்றென்றும் நீ நினைத்தது எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும் பொழுது சர்வ நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை விட பெருமகிழ்ச்சியை அடைவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயம் அல்லவா? நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயம் அல்லவா? எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிடாமல் உனக்கான தேவைகளை என்றும் உன் வசமாக்கி நான் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல என் குழந்தை தான் ஆசைப்பட்டதையெல்லாம் அடைந்து தனக்கான வெற்றியை முழுமையாக தேடிக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை காரணங்களை தேடிக்கொண்டிருக்காதே. வராகி அன்பை அள்ளி கொடுப்பதில் நிச்சயமாக பாரபட்சம் காட்டுவதில்லை, குறைவாகவும் உனக்கு அள்ளி கொடுப்பதில்லை. நான் எப்பொழுதும் உனக்கு மனதிற்கு நிறைவான விஷயங்களைத்தான் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கை என்றும் உனக்கு எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் என்றும் நம் தாயானவள் உறுதியாக இருக்கிறாள் என்பதனை புரிந்து கொண்டால் நாளைய விடியலில் உன் இல்லம் தேடி வருபவள் லக்ஷ்மி தாயானவள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வெள்ளிக்கிழமையில் லக்ஷ்மி தாயானவளை இல்லத்திற்கு வரவழைப்பது என்ன சாதாரண காரியமா? நான் அவளை உன் இல்லத்திற்கு வரவழைக்கின்றேன்.
நீ அவர்களை வரவேற்க உன் இல்லத்தின் வாசலில் இந்த நீரை மட்டும் தெளித்துவிடு. நிச்சயமாக விடியல் உனக்கு வாழ்க்கையில் ஒரு பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கும். பணம் கொட்டும் என்று அம்மா சொல்லவில்லை. பணவரவுக்கான வழி உனக்கு பிறக்கும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, இது நமக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். எந்த நிலையிலும் இந்த மாற்றங்கள் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என் குழந்தை சரியாக புரிந்து கொண்டு எல்லா நேரத்திலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொள். இனி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உனக்கு கொடுக்க வேண்டியதை சரியாக தருகிறது என்பது உன் மனதில் இருக்கட்டும். நீ நினைத்ததை விடவும் சிறப்பான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் பயணிக்கும் வரை எந்த நிலையிலும் அம்மா உனக்கு மிகப்பெரிய உதவியை கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த மனிதர்களை சந்தேகிப்பது போல தெய்வத்தை சந்தேகப்படாதே. எப்பொழுது உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ கூட மறந்திருக்கலாம். ஆனால் நீ வணங்குகின்ற தெய்வம் ஒருபோதும் அதை மறக்காது. உனக்கு தர வேண்டிய நேரத்தில் நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எந்த நிலையிலும் உனக்கான நிம்மதியை நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை மட்டும் உணர்ந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு இந்த இரவை கடந்து வா. நிம்மதியான உறக்கம் நல்ல விடியலை கொடுக்கும். நிம்மதியான உறக்கம் விடியலில் உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் களைந்தெடுத்து நாளைய விடியலில் நம் இல்லத்தில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களுக்கு உன்னை தயார்படுத்தி வைத்துக்கொள். லக்ஷ்மி தாயானவள் ஓர் இல்லத்தில் வந்து வாசம் செய்து விட்டாளானால் பணவரவு அங்கே நிச்சயமாக வந்து கொண்டே இருக்கும். உன்னை ஓர் நிலைக்கு கொண்டு சேர்க்கும் வரை அவரை அங்கிருந்து நான் ஒருபொழுதும் அனுப்ப மாட்டேன் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக இத்தனையும் செய்கின்ற இந்த தாயானவள் எனக்காக என் பிள்ளை நீ என்ன செய்ய போகின்றாய்? என் குழந்தையே, என் வார்த்தைகளை நீ கேட்கப் போகின்றாய், அவ்வளவுதான். அம்மா உன்னிடத்தில் வேறு எதையும் ஒரு பொழுதும் எதிர்பார்க்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.